rajinikanth அறக்கட்டளை என்று ஒன்றை வைத்துக் கொண்டு கல்விக்காக, கல்யாணத்துக்காக, மருத்துவ செலவுகளுக்காக கோடி கோடியாக ஒரு சைடில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆகவே இந்த கோடி கோடியாக சம்பாதிச்சாரு, கோடி கோடியான்னு சொல்லி சம்பாதிச்சது பொறுமை பொறாமைப்படுறாங்களே, கோடி கோடியாக சம்பாதித்து விட்டு வந்த கோடி கோடியாக கொடையாக கொடுக்கிறார்.
சூப்பர் ஸ்டாரை ஒரு அழகான சிற்பமாக மாற்றிய ஒரு இயக்குநர்களில் முக்கியமான ஒருத்தர்னா எஸ்பி முத்துராமன் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டாரை திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்தினது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். அவர் சூப்பர் ஸ்டாரை செதுக்கியிருக்காரு அப்படின்னா, அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டாரை வைத்து இருபத்தைந்து திரைப்படங்கள் எல்லாம் மறக்க முடியாத கமர்ஷியல் ஹிட்ஸ் ஒவ்வொன்றும் அது எல்லாத்தையும் கொடுத்தவர் நம்ம எஸ்பி முத்துராமன் அவர்கள் தான். கூடவே பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அதில் படங்களுக்கு வந்து தயாரிச்சவர் இருக்கார். நிறையா படங்கள் அது மாதிரி சூப்பர் ஸ்டாருக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருக்காரு. நல்ல நல்ல பாடல்கள் கொடுத்துருக்காரு. இவங்களை மாதிரி ஆட்கள்லாம் நல்லா செதுக்கியிருக்காங்க சூப்பர் ஸ்டார் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள், எஸ்பி முத்துராமன் அவர்கள், இவங்கெல்லாம். இன்னொரு பக்கம் மகேந்திரன் அவர்கள் ஒரு வேற ஒரு டைமென்ஷனில் சூப்பர் ஸ்டாரை நமக்கு ப்ரெசென்ட் பண்ணார். இப்படி ஒவ்வொரு இயக்குனருக்குமே பங்கு உண்டு சூப்பர் ஸ்டாரை செதுக்கினதில் பல பேருக்கு. அதில் முக்கியமான ஒருத்தர் எஸ்பி முத்துராமன் அவர்கள், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் இப்போது முன்னாடி பேசின ஒரு வீடியோ தான் அது. இருந்தாலும் இதை வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் நிறையா பேர் இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள், ட்விட்டர்லேயா இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே. எதுக்காகனா இப்போ நிறையா பேர் சொல்கிறாங்க, ரஜினிகாந்த் அவர்களுக்கு எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இந்த வயசுலேயும் இன்னும் ஒரு படம் நடிச்சுக்கிட்டே இருக்காரு, கோடி கோடியாக இன்னும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காரு, என்னமோ அவர் என்னமோ பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கொள்ளையடிக்கிறவங்கள கூட அப்படி பேசுறது கிடையாது. நடித்து உழைப்பின் மூலமாக பெறக்கூடிய ஊதியத்துக்கே இவ்வளோ பெரிய பொறாமை பல பேர் படுறதை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு எஸ்பி முத்துராமன் அவர்கள் வந்து அப்போவே கர கரெக்டான ஒரு பதில் வந்து கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாருன்னு சொல்கிறாங்க எல்லாம், பல பேர் பொறாமைப்படுறாங்களே. ஆனால் கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுல பல முறை பல பேருக்கு நிறைய உதவிகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வர்றாரு ரஜினிகாந்த் அறக்கட்டளை மூலமாக. கல்விக்காகவும் திருமணத்துக்காகவும் மருத்துவத்துக்காகவும் கோடி கோடியாக உதவிகள் செஞ்சுட்டு தான் வர்றாரு ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு கையில் கொடுக்கறது இன்னொரு கைக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படிங்கிறத எஸ்பி முத்துராமன் அவர்கள் இந்த ஸ்டேஜில் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு சரியான பதிலடியாக அமைஞ்சிருக்கு நிறையா பேருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனிதர் எஸ்பி முத்துராமன் அவர்கள். இப்போவும் ரஜினிகாந்த் அவர்கள் எஸ்பி முத்துராமன் அவர்களை பார்த்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. எஸ்பி முத்துராமன் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களை கட்டி தழுவிக்குவாங்க. அந்த அளவுக்கு இவருக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் மேலே அன்பு, ரஜினிகாந்த் அவர்களுக்கும் எஸ்பி முத்துராமன் அவர்கள் மேலே ஒரு அளவு கடந்த ஒரு மரியாதை. அது இப்போவும் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு தருணத்துலையும் எஸ்பி முத்துராமன் அவர்கள் இருக்கணும்னு நினைப்பாங்க தன்னுடைய நிகழ்வு எல்லாத்துலேயும் சூப்பர் ஸ்டார். அந்த வகையில் எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய இந்த பேச்சு குறித்த உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.